சேட்டு மாடியா மாட்டை பிடிச்சா ரெண்டு லட்சம். ஆனா சண்டாளில போச்சுடா தம்பி தம்பி. ஏய், இதுல இருக்கிறது தான் பணம். ரெண்டு லட்சம் சொல்லியிருக்காங்க, இதுல இருக்கிற பணம். சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி சேட்டு மாட்டை பிடிச்சா ரெண்டு லட்சம்யா. ஒரே ஆள் பிடி தம்பி, விட்டு விட்டு பிடிச்சா இல்ல, நல்லா கிட்டன்னு மாட்டேன். அழகுடா அழகுடா, மாடு வெட்டி விட்ட சூப்பர் மாடியா. சார் சார் அந்த வண்டி கொஞ்சம் தள்ளி போயிருக்கோம். ஒரு லட்சம்ப்பா தம்பி, ஒரு லட்சம் கொடுத்திருக்காரு. அதுல இருக்கிறது தான் காசு. ஒரு லட்சம் சொல்லியிருக்காரு, அதுல இருக்கிறது தான் பணம். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் கொங்கு வேலுவின் தீரன் ஒரு லட்சம் கொடுத்திருக்காரு. ஒரு மிக்சி தம்பி, அதுல இருக்கிறது தான் பணம், புடிச்சுக்க. நூறு ரூபா குறையுது, இருநூறு ரூபா குறையுதுன்னு வரக்கூடாது. அழகுடா சூப்பர் மாடியா, சும்மா கட்டுவாரா ஒரு லட்சம். சூப்பர் மாடியா, மாடு வெட்டி விடுறது. ஏ மாடா இந்த இவனா போய் அதுல விழுகிறான். வீரர்கள் எச்சரிக்கை, மாடு போச்சுடா தம்பி. தம்பி கைத்தழுப்பா. நாமக்கல் ஆச்சடா, ஆறுமை ஆறுமை. ஏ குட்டி புலி மாடு வெட்டி விட்டுறது.
பேண்ட் போட்டிருக்கீங்க பாரு.
ஆறுமை ஆறுமை. ஒரு ஆள் தான் விட்டுறாத, விட்டுறா தம்பி. ஒண்ணு தம்பி பேசாம இருங்க. ஆறுமை விட்டுறா தம்பி, ஆறுமை புரியா விட்டுறா தம்பி. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு தம்பி பார்த்து இறங்குடா. சேலம் மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு. ஒரு மிக்சி, ஒரு மிக்சி மல்லிகைப்பூ. ஆளுடா. ஏய் தம்பி ஒரு ஆள் பிடிங்க. ஏய் இத்தனை பேர் பிடிக்க கூடாது தம்பி, ஒரு ஆள் தான். அழகுடா. ஏய் தம்பி தம்பி அப்படி பிடிக்காதீங்க. அழகுடா மாடு வெட்டி விடுறது. பகுதி யமனியா ஒரு மிக்சி. அழகுடா. ஏ கொம்பு பிடிக்க கூடாது. சூப்பரியா சூப்பரியா மாடு வெட்டி விடுறது. அந்த தம்பிக்கு கொடுத்து விடு.
அண்ணா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஒரு மிக்சி. ஆ சூப்பரா சூப்பரா சூப்பர். அருமை ஜம்புடா. மாடு வெட்டி விடுறது. வில்லரோடை பூபதி மாடு மாடு வெட்டி விடுறது. மிக்சி விட்டு விடு. ஊதா சட்டைக்கு கொடுங்க. அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் ஒரு மிக்சி. கை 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 நொறுக்குதுடா நொறுக்குதுடா வீரர்களே எச்சரிக்கை. ஜஸ்ட் மிஸ். மாடு வெட்டி விட்டது. அந்த மாட்டுக்கார ஆடே அப்பா எந்த தண்ணி மாடு பெரிய மாடு மாடு வெற்றி விட்டது. கால்படி தருமபுரி பி ஆர் பேரவை மாவட்ட செயலாளர் மாடு கே எம் கோவிந்தராஜ் மாடியா மாடு வெற்றி விட்டது. இருபதாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய் ஒரு மிக்சி. பிஆர்டி வழங்கும் ஒரு மிக்சி இருபதாயிரம், மிக்சி இருபதாயிரம். பரிசு வழங்க கொட்டுனா தள்ளிக்கப்பா, தள்ளிப்போ தள்ளிப்போ. இருபதாயிரம் ஒரே ஆள் பிடி. ஒரு தள்ளி இல்லப்பா, ஒரே ஆள் தான். மாடு வெட்டி விட்டது. தம்பி காசு வாங்கிட்டு போ. வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர், மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. பாப்பா விஜயகண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி. ஜஸ்ட் விஜயகண்ணன் வழங்கும் அழகுடா, மாடு வெட்டி விட்டது. அழகுடா அழகுடா தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தம்பி, விட்றா தம்பி, விட்றா தம்பி. வேற ஆளா விடுங்கடா, வேற ஆளா ஏட போறீங்க? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடி மாடு தம்பி. ஆஹ் அவன் தான், அவன் தான், விட்டுறாத தம்பி. ஜி எம் கோகுல் அவர்கள் காலை. மாட்டின் பேர் அழகர். மாடு வெட்டி விட்டது. வழங்கும் ஒரு மிக்சி. அழகுடா, சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. எட்டுப்பட்டி மீண்டும் படையப்பா. சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. மாடு அவுக்காதப்பா, மாடு அவுக்காத.
மேலே ஏறுங்க, தயவு செய்து கீழே இருங்க.
போயிட்டாண்டா ரெண்டு கிலோமீட்டர்.
ஏங்க இங்க ஸ்டேஜ்.
ஹெச்எம் அன்பழகன் ஆசிரியர் மாடு சீட்டா. அழகுடா, என்னடா ஆச்சு கிட்ட சடச்சடன்னு சவுண்டி அடிச்சு மாடு வெட்டி விடுறது. கேஎம்சி ஹெச் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விடுறது. அரிசிப்பாளையம் வீர தமிழ்ச்சி லோகநாயகி அம்மன் மாடு மாடு வெட்டி விடுறது ஒரு மிக்சி. என்ன ஆச்சு என்ன ஆச்சு? உள்ள வருது அப்பா ஜத்தான் தண்டி மாடு. அடையாம பச்சை கொடி காட்டுக்குள்ள போறியா? மாடு வெட்டி விடுறது. இது என்னடா ஆச்சு? என்னடா நடக்குது? எதையுமே தெரியல. தம்பி எச்சரிக்கையா இருங்க. ஓசியிலே ஓட்டையா போட்டு போயிரு தம்பி, எச்சரிக்கையா இருங்க.
நாமக்கல் சிங்கம் அண்ணன். ஆனா லூசு போயில என்னடாச்சு ஓசிலே ஓட்டையா? அருமை. என்ன ஆச்சுன்னு தெரியல, சவுண்ட் மட்டும் கேக்குது. மாடு செந்தமிழ் செல்வன் மாடு புடிச்சுக்க. ஒரு மிக்சி பாப்பி மேட்டர்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர். ஆத்தாரி வெட்டி விட்டு மாதிரி போறான். மாடு வெட்டி விட்டது. ஓடி போ. அழகுடா அழகுடா. ஏய் கொம்பு பிடிக்காப்பா. மாடு வெட்டி விட்டுறது. தம்பி தம்பி கொம்பு பிடிச்சா வெளியில போயிருவேன். ஆடு அலையாம அந்த மாட்டை இழுத்துட்டு போயா. அழகுடா அழகுடா. Super super. மாடு வெட்டி விட்டது. சேலம் எக்ஸ்பிரஸ் மணியனூர் மாடு. ஆறு மணி ஆறு மணி மாடு வெட்டி விடுச்சு. பாப்பி மேட்டர்ஸ் வழங்க ஒரு மிக்சி கொடுத்து விடுவோம். திருச்சி மாவட்டம் சோமனாபுரம் கண்ணையன் மாடு. மாடு வெட்டி விட்டது. நாயகம்பட்டி லவ் பாய்ஸ் மாற அழகன் மாடு. Super super super. மாடு வெட்டி விட்டது. அரவிந்தன் மாடு. கருப்பு வெள்ளப்பா. இல்ல அந்த மாடு இல்லையா? ஐயா கணபதி மாடு. கணபதி மாடியா? பி ஆர் ஜல்லிக்கட்டு பிறகு நத்தம் தோராவதி கணபதி மாடு. மாடு வெட்டி விட்டது. பரம்பூர் பாய் மாடியா? அருமையா. சூப்பர் சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டது. மதுரா செந்தில் வழங்க ஒரு மிக்சி. அந்த மாடு ஜெயிச்சிருச்சு. சாரிசா வாங்கிட்டு போயா. மதுரை மாடு திருப்பரங்குன்றம் சீனியர் எம்எல்ஏ மாடு வெட்டி விட்டதுப்பா. மாடு வெட்டி விட்டது. வந்து வாங்கப்பா. ஏய் தம்பி அவருக்கும் கூட மாடு ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டுறது. ஏன்னா அந்த வெள்ளை மாடு பிடிச்ச பாப்பா. அந்த வாங்க இந்த அந்த தம்பிட்டு குண்டு தம்பிட்டு ஆத்தி ஜஸ்ட் மிஸ். மஞ்ச பண்ணிடு தப்பிச்சுட்டேன். அருமான விட்டுறாத விட்டுறா தம்பி விட்டுறாத கை விட்டுறாத அருமை விட்றா விட்டுறா தம்பி. போச்சுடா போச்சுடா. மாடு வெட்டி விட்டுறது. டொசக்கு டொசக்குன்னு தவி ஓடி போச்சா. ஜாலக்கமெல்லாம் பண்றீங்க. நான் உங்களை கேட்கிறேன். மாடு வெட்டி விட்டுறது.
செய்து சொல்றேன், இங்க இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே போங்க.
போடுறா போடுறா.
நிறைய பேர் பாக்குறவங்க வெயிட்டிங் இருக்கிறாங்க.
வீரர்களே எச்சரிக்கை.
தயவு செய்து இந்த பசங்க முன்னாடி வந்த நண்பர்கள்லாம் தயவு செய்து கொஞ்சம் கீழே போங்கண்ணா, கொஞ்சம் கீழே போங்கண்ணா. அந்த பக்கம் இருக்கிறவங்க ரொம்ப நேரமா இருக்கிறவங்க ஸ்டேஜ்ல பாருங்க, பெண்கள்லாம் கீழே பாக்குறது நிறைய பேர் நின்றுருக்காங்க.
திருச்செங்கோடு பிஆர்டி பரந்தாமன் மாடு.
அவங்களுக்குலாம் கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செய்து சொல்றேங்க.
மாடு வெட்டி விட்டுறது. ஏய் வெள்ளை மாடு ஒரு மிக்சி.
ஸ்டேஜ்ல யாரும் ஏத்தாதீங்க, ஸ்டேஜ்ல யாரும் ஏத்தாதீங்க.
அழகுடா Super super super.
அதிகமா ஆள்
மாடு வெற்றி பெற்றது. ஓங்கி முதல். ஏய் ராஜா மாடு வாங்கிட்டீங்களா? Super super. மாடு வெற்றி பெற்றது. அழகுடா அழகுடா, சூப்பர் அழகுடா, ஆறுமடா ஆறுமடா. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் விஐபிக்கெல்லாம் சேர விடுங்க, தயவு செய்து கீழே வாங்க.
கொஞ்சம் விரைவுபடுத்துங்கப்பா. சூப்பரா சூப்பரா, நொறுக்குதா. வெள்ள புல்லட்டு வெள்ள புல்லட்டு. ஆறுமடா ஆறுமை ஆறுமை.
இல்ல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
அவரை கூப்பிடுங்க.
எஸ்பிகே ஸ்கூல் வழங்கும் ஒரு மிக்சி. விட்றா தம்பி, விட்றா தம்பி, தம்பி விட்றாத தம்பி, நண்பா விட்றாத. மாடு புடி மாடுடா சார். அருமை, மிக அருமையான ஓட்டம். தம்பி மாட்டை பிடிச்சிட்டு போயா, மாட்டை பிடிச்சிட்டு போ. இது மஞ்சட்டை காட்டி பயங்கரமான ஓட்டம் ஓட்டமா இருக்கு. பிடிச்சிட்டு போயா. பயக்குதுடா மாடு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. பாப்பா ஓடியா போ, பரிசா வெட்டி போ. எக்ஸல் குரூப்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. அழகுடா, மாடு வெட்டி விட்டுறது. தேனி மாவட்டம் பல்லவராயப்பட்டி வல்லவர் குழு மாடு. அருமடா, சூப்பர். அதையும் விட்டானா. மாடு வெட்டி விட்டது. அன்பில்
முன்னூத்தி இருபத்தி எட்டு. அவனை கூப்பிடுறவன
பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி கருப்பு பிரஸ் அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. சொல்லிக்கிட்டே இருக்கவா? அந்த மைக்கை கொண்டாந்து கொடுங்கப்பா, அந்த மைக்கை கொண்டாந்து கொடுங்கப்பா. மாடு வெட்டி விட்டுறது. சுத்தாம நின்றா அப்படி அப்படி சுத்து. Super super. மாடு வெட்டி விட்டுறது. இந்த பேச்சு கடைசி அஞ்சு மாடியா மாடு வெட்டி விடுறது. மாடு டூரிசம் வழங்கும் ஒரு மிக்சி. மதுரை மாவட்டம் ஆனா புதுப்பட்டி.
லாஸ்ட் மாடு இந்த அன்னைக்கு.
ஏ ஏ சும்மா மஞ்சள் போடா, லூசு போயில விட்றா தம்பி.
ஏய் தண்ணி
அருமையான புடி மாடு, புடி மாடு.
ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணுப்பா
அந்த சிங்கத்தை வர சொல்லியா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. பவித் பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி கருப்பு பிரஸ் மாடு. மாடு வெட்டி விட்டது.
தம்பி.
மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் வழங்கும் மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. Super super சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
கடைசி.
திருச்சி துணை மேயர் திவ்யா தனகோடி தனகோடி பிஆர்பி கஸ்தூரி நரசிம்மா மாடு மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து அடுத்து அடுத்து.
போட்டா பெயிலே கிடையாது, போட்டா பெயிலே கிடையாது. கொலோசுரா தம்பி விட்டுறாத. ரெண்டு பேர் பிடிச்ச ஆறுமடா. மாடு வெற்றி பெற்றது.
கடைசி ரெண்டு. சீக்கிரம்.
மாடு வெற்றி பெற்றது. மிக்சி கொடுத்து விடுங்க. மதுரை சிறுத்தை கனி சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாமக்கல் மாவட்ட செயலாளர் மும்பை அஜித் அவர்கள் மாடு மாடு வெற்றி பெற்றது.
கடைசி.